கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலும் நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருப்பீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார் என்பதிலே எனக்கொன்றும் சந்தேகமில்லை. நிச்சயமாய் அந்த நல்ல காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். ஐயா, பல்வேறு சூழ்நிலைகளில் இருந்து, பல்வேறு சிச்சுவேஷன், குடும்ப சூழ்நிலைகள் அல்லது குடும்ப பேக்ரவுண்டுகள்ல இருந்து எல்லா சூழ்நிலைகளையும் விட்டு, எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து மாறி ஒரு புதிய அற்புதமும் அதிசயமுமான மார்க்கத்தை நீங்களும் நானும் கடைபிடித்திருக்கிறோம். அந்தகார இருளில் இருந்த நாம் ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வந்திருக்கிறோம். அது ஒன்றும் வருவது எளிதானதல்ல. இன்னும் அநேகர் அப்படியாய் வராமல் அந்தகாரத்திலே இருக்கும் பொழுது, அந்தகாரத்திலும் மரண இருளிலும் மரண கண்ணிகளிலும் பாவ இருளிலும் இருளிலும் இருள் சூழ்ந்தவர்களாய் அந்தகாரத்தில் இருக்கும் பொழுது நீங்களும் நானும் ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வந்தோமே. நிச்சயமாய் நீங்கள் பேறு பெற்றவர்கள். நிச்சயமாய் இந்த கர்த்தரை தங்களுக்கு சுதந்திரமாய், இந்த தேவனை தம்முடைய தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போலவே நீங்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இப்பொழுது இருக்கிற எல்லா சூழ்நிலைகளை காட்டிலும் கர்த்தர் பெரியவராய் இருந்து, வல்லவராய் இருந்து, இரட்சகராய், உங்கள் மீட்பராய் இருந்து, உங்களை எல்லாவற்றிலும் இருந்து அவர் பாதுகாத்து உயர்த்துவதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு நல்ல அற்புதமான காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, ஐயா, அவரை பற்றுகிற விசுவாசத்தினாலே, அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டார், எழும்பினார் என்று நீங்கள் விசுவாசிக்கிறதுனாலே உங்கள் வாழ்க்கையிலே என்ன நடக்கும் என்பதை குறித்து நாம் இன்று தியானிக்க போகிறோம். நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்கள் வெட்கப்பட்டு போக முடியாது என்பதை நான் உறுதியாய் சொல்ல முடியும். நன்றாக கவனியுங்கள். ஏயா, நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை என்றும் போக முடியாது என்றும் சொல்லுகிறோம்னா, கர்த்தருடைய பிள்ளைகளாய், இந்த ஆச்சரிய ஒளியினிடத்திற்கு வந்தவர்களாய், தேவனுடைய சொந்த ஜனமாய், பரிசுத்த ஜாதியாய், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நிச்சயமாய் தோற்று போகவோ அல்லது வெட்கப்பட்டு போகவோ முடியாது என்பதை நான் உறுதியாய் சொல்லுகிறேன். ஐயா, உங்களுக்கெல்லாம் ஒரு வழி அல்ல, 9 வழி அடைத்து போட்டாலும் 7 வழிகள் நீங்கள் எதிர்பார்த்திருந்த வழிகளிலே அவைகள் மூடப்பட்டு மூடப்பட்டு மூடப்பட்டதாய் காணப்பட்டதினால் நீங்கள் முழுவதுமாய் ஏமாற்றப்பட்டது போல் காணப்பட்டாலும் சரி, உங்களுக்கென கர்த்தர் திறக்க போகிற ஒரு மகிமையான வாசல், உங்களுக்கென கர்த்தர் திறக்க போகிற ஆச்சரியமும் அதிசயமுமான அந்த வெற்றி வாசல், அந்த ஆசீர்வாதத்தின் வாசல் உங்களை வாழ்க்கையின் ஒரு உன்னத நிலைக்கு கொண்டு செல்லும். அதை அநேகர் பார்க்கும் வண்ணமாய் உங்களை மலை மேல் உள்ள பட்டணமாய் கர்த்தர் உயர்த்துவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இருளில் உட்கார்ந்திருந்த உங்களை கர்த்தர் வெளிச்சமாக்கி நிச்சயமாய் ஒரு நாளிலே அநேகம் ஆயிரங்கள் வந்து சேருகிற கலங்கரை விளக்கமாய், கலங்கரை விளக்கமாய் மாற்றுவார், மாற்றுவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. நீங்கள் ஒரு நாளும் குறைவுபட்டு போவதில்லை, எல்லாம் உங்களுக்கு நிறைவாகும். ஒரு நாளும் நீங்கள் கசந்து கசந்த மாறாவாயே இருந்து உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருப்பது இல்லை. ஒரு நாளிலே இன்று உங்கள் வாழ்க்கை மாறாவின் கசப்பு மதுரமாய் மாறும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் நீங்கள் குறைவுபட்டு போவதில்லை. உங்கள் ஜாடிகளிலே இதற்கு முன்பு எப்பொழுதும் பார்த்திராத, எப்பொழுதும் எவனும் ருசித்திராத அற்புதமான திராட்சை ரசங்கள் புரண்டோடும் உங்கள் ஜாடிகளிலே. ஐயா, உங்கள் ஆலைகளிலே திராட்சை ரசங்கள் புரண்டோடும். வெறும் சாதாரண தண்ணீராய் இருக்கிற உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி உள்ள மனமகிழ்ச்சியை தருகிற அற்புதமும் அதிசயமுமான திராட்சை ரசமாய் மாறிவிடும். கர்த்தர் உங்களை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக அனுமதிப்பதில்லை. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ரோமர் 10:9 முதல் வாசித்து பார்த்தோமானால் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரில் இருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நன்றாக கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது பாவத்தில் இருந்தும் பாவ சாபங்கள் ரட்சிப்பில் இருந்து ஒரு விடுதலையை கொடுக்கிற, விடுதலையின் வாக்குறுதியை கொடுக்கிற ஒரு வசனமாய் இருந்தாலும் அது உண்மைதான். ஆனால் அதுபோலவே கர்த்தராகிய இயேசுவை நீங்கள் வாயினாலே அறிக்கையிட்டு, எங்க அறிக்கையிடுறதுயா, எப்படிப்பட்ட இடத்துல அறிக்கையிடுறதுன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் பிரச்சனைகளின் மீது அறிக்கையிடுங்கள். ஐயா, உங்களை சுற்றிலும் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது என்னை சுற்றிலும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் என்னோட எனக்குள்ளே இருக்கிற இந்த இயேசு பெரியவர். சொல்லுங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உபத்திரவப்படுத்துகிறவன், அழிக்கவும் கொல்லவும் எங்களை நாசமாக்கவும் திருடவும் வருகிற அந்த பொல்லாத சத்துருவை காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர் என்று அறிக்கையிடுங்கள் உங்கள் வாயினாலே. இந்த மந்திர சூனியங்கள் எல்லாம் எங்கள் வாழ்க்கையிலே வந்து பலிக்க முடியாது, எங்களை அடிமைப்படுத்த முடியாது, எங்கள் மீது துரைத்தனம் பண்ண முடியாது. நாங்கள் இயேசுவால் பிறந்தவர்கள், ஜெயம் கொள்ளுவதற்கென்றே ஜனிப்பிக்கப்பட்டவர்கள் என்று நீங்கள் அறிக்கையிடுங்கள்.
நீங்க சொல்லுங்க, என் பிள்ளை இனி வாலாயே இருப்பதில்லை, நானும் என் பிள்ளைகளும் வாலாய் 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 எப்போதும் இருப்பதில்லை. வாலாய் இருக்கிற எங்களை அவர் தலையாக மாற்றுவார், கீழாக இருக்கிற எங்களை மேலாக்குவார், ஒண்டியாய் இருக்கிற எங்களை இந்த சின்னவர்களை ஆயிரம் பதினாயிரமாய் பெருக பண்ணுவார் என்று நீங்கள் உங்க வாயினாலே அறிக்கையிட்டு மாத்திரமல்ல, அதற்காகவே தேவன் எங்கள் இயேசுவை மரித்தோரில் இருந்து எழுப்பினார் என்று எங்கள் இருதயத்திலே விசுவாசிக்கிறோம். வாயினால் அறிக்கையிடுகிறோம், வாயினால் அறிக்கையிடுகிறோம், விசுவாசிக்கிறோம், வாயினால் அறிக்கையிடுகிறோம், விசுவாசிக்கிறோம். நிச்சயமாய் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். எங்கிருந்து ரட்சிக்கப்படுவீங்க? நல்லா கவனிங்க. பாவத்தில் இருந்து ரட்சிக்கப்படுவீர்கள், சாபத்தில் இருந்தும் ரட்சிக்கப்படுவீர்கள். பரம்பரை சாபங்களும் இனி உங்கள் மீது வேலை செய்யாது. எல்லா மந்திர மாந்திரிக சூனியங்களிலும் இருந்து ரட்சிக்கப்படுவீர்கள். இது நிச்சயம். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு மந்திரம் வச்சுட்டாங்க, மாயாஜாலம் வச்சுட்டாங்க, சூனியம் செய்துட்டாங்க. நீங்கள் சொல்ல வேண்டும், இஸ்ரவேலுக்கு விரோதமான தேவ பிள்ளையாகிய எனக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை என்று நீங்கள் ஓங்கி உற்சாகமாய் சொல்லும் பொழுது நீங்கள் நிச்சயமாய் ரட்சிக்கப்படுவீர்கள். உங்கள் வாயின் வார்த்தைகளினாலே நிச்சயமாய் நீங்கள் ரட்சிக்கப்படுவதோடு ஆச்சரியமும் அதிசயமுமாய் நீங்கள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருப்பீர்கள். பாருங்கள், வேதத்திலே அடுத்த வசனம் சொல்லப்படுகிறது, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீதி உண்டாக ஐயா இருதயத்திலே விசுவாசிக்கிறபடியினாலே நீதி உண்டாகும். அது என்னையா நீதி உண்டாகும்னா, உங்க வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் காணப்படும். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலே உங்களை சுற்றிலும் அந்த சௌகரியங்கள், தேவ அனுக்கிரகங்கள், தேவ கிருபைகள் வந்து சூழ்ந்து கொள்ளும். அதை நீங்கள் வாயினாலே அறிக்கை செய்யும் பொழுது அந்த ரட்சிப்பை, விடுதலையை, சுகத்தை, ஆரோக்கியத்தை, அந்த ஐஸ்வர்யத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள். அந்த ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுவீர்கள். அந்த கடன்கள், கஷ்டங்கள், வேதனைகள், எல்லா உபத்திரவங்கள், வியாதிகள், பாவ சாப கட்டுகளிலும் இருந்து ஒரு ரட்சிப்பை, விடுதலையை பெற்றுக் கொள்ளுவீர்கள். எப்பொழுது? இருதயத்திலே விசுவாசித்து கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார் என்பதையும் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என்ன செய்ய போகிறார் என்பதை செய்வதற்கு முன்னமே நீங்கள் அறிக்கையிட வேண்டும், விசுவாச அறிக்கையிட வேண்டும். உங்கள் விசுவாசம் என்பது அது என்னவா இருக்கிறது? காணப்படாதவைகளின் நிச்சயமும் நம்பப்படுகிறவைகளின் உறுதியுமாய் இருக்கிறது. ஆதலினால் உறுதியாய் விசுவாசத்திலே தரித்திருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னும் அடுத்த வசனமே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாய் நீங்கள் தேவ நியமங்களை, கட்டளைகளை கடைபிடித்து நீங்கள் உயரும் பொழுது, நீங்கள் வாழும் பொழுது, நீங்கள் உயர்ந்து உயர்ந்து உயர பறக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். நீங்கள் இப்படியாய் விசுவாசித்து அறிக்கை செய்து விசுவாசித்து தேவ சமூகத்திலே காத்திருந்து செபிக்கிற பிள்ளைகளே, நீங்கள் அவரை விசுவாசிக்கிறவர்கள் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னது போலவே நீங்கள் இப்படியாய் தேவ சமூகத்திலே காத்திருக்கிற, தேவ சமூகத்திலே காத்திருந்து தேவ வசனங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நடுங்குகிற உங்களை அவர் நோக்கி பார்க்கிறார். நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக முடியாது என்பதை நான் கர்த்தருக்குள்ளே திடமாய் நம்புகிறேன். நிச்சயமாய் அப்படியே நீங்கள் வெட்கப்பட்டு போனாலும், ஒருவேளை நீங்க சொல்லலாம், ஐயா வெட்கப்பட்டதினால் தான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், வெட்கப்பட்டு தான் வந்திருக்கிறேன். நான் உங்க வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் மாத்திரமல்ல, இரட்டத்தனையாய், நாலத்தனையாய், ஏழத்தனையாய், நூறத்தனையாய் ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு நம்முடைய தேவன் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த லைவ் புரோகிராமை இன்றும் நாளையும் கூட நிச்சயமாய் வருகிறது. இரண்டாம் நாளும் மூன்றாம் நாளும் வருகிற இந்த லைவ் புரோகிராமை நீங்கள் நிச்சயமாய் பாருங்கள். உங்கள் சரீரத்திலே விடுதலையும் ரட்சிப்பும் பெரிய ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் உங்களுக்கு உண்டாகும். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போக முடியாது என்று சொன்ன நல்ல வார்த்தைகள் நன்றி செலுத்துகிறோம். நல்ல வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நாங்கள் வாயினாலே அறிக்கையிட்டு, ஐயா தேவனே அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று எங்கள் விசுவாசத்திலே, எங்கள் இருதயத்திலே நாங்கள் விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுகிறோம். சுகத்தை, விடுதலையை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, நீதி உண்டாக எங்கள் இருதயத்திலே நாங்கள் விசுவாசிக்கிறதோடு ரட்சிப்பு உண்டாக எங்கள் வாயினாலே அறிக்கை செய்கிறோம். இனி நாங்கள் சின்னவர்களாய் இருப்பதில்லை. சின்னவர்களாகிய எங்களை ஆயிரமாய் பெருக பண்ண, ஐயா சிறியவனாய் அற்பமாய் எண்ணப்பட்ட என்னை, என் பிள்ளைகளை நீர் 10,000 பெரிய ஜாதியாய் மாற்றுவது உமக்கு லேசான காரியம். நீர் அப்படியே செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இனி நீர் எங்களை வாளாய் வைத்து அழகு பார்க்காமல், நீர் எங்களை சீகரங்களில் ஏற்றி, சிம்மாசனங்களில் ஏற்றி, அம்மா வாளாய் இருக்காமல் எங்களை தலையாக்குகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். உங்க தயவுள்ள பிரசன்னம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். கர்த்தராகிய ஆண்டவர் ஐயா, எங்கள் இருதயத்திலே நல்ல விசுவாசத்தை தரும்படியாய், நல்ல விசுவாச வார்த்தைகளை நாங்கள் கேட்கவும் பெற்றுக்கொள்ளவும் அதை அறிக்கையிடவும் கர்த்தர் எங்களை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக ஐயா, ரட்சிப்பும் விடுதலையும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் என்று சொல்லப்பட்டது போலவே நாங்கள் அறிக்கை செய்து, அறிக்கை செய்து விசுவாசத்தோட எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். நாங்கள் இனி வெட்கப்பட்டு போவதில்லை.
நாங்கள் இனி வெட்கப்பட்டு போவதில்லை, நாங்கள் வெட்கப்பட்டு போக முடியாது என்ற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவனும் ரட்சிக்கப்படுவான் என்று எழுதப்பட்டபடியே, ஐயா, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய், உம்முடைய நாமத்தின் மேல் நீதியின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய், இரவும் பகலும் உம்மையே நோக்கி பார்க்கிறவர்களாய் காணப்படுகிற என் அன்பு சகோதர சகோதரிகள், ஓ லார்ட், ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவனும் ரட்சிக்கப்படுகிறான் என்று எழுதப்பட்டபடியே உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே ஒரு ரட்சிப்பு நிலைத்திருக்கட்டும். பரிசுத்தவான்களுடைய, ஓ லார்ட், பரிசுத்தவான்களுடைய மேன்மையிலே மகிமையிலே, ஓ லார்ட், அவர்களுடைய இன்ஹெரிட்டன்ஸ் இல்ல, அவருடைய சுதந்திரங்களிலே உங்கள் பிள்ளைகளும் என் அன்பு சகோதர சகோதரிகளும் பங்கெடுத்துக் கொள்ளும்படியாய், அற்புதமும் அனுகிரகமுமான வாசல்கள் திறக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளைகள் ஆச்சரியமாய் அதிசயமாய் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். Thank you Lord. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கையிடுங்கள். வாயினாலே அறிக்கையிடுவதற்கு முன்பாக நிச்சயமாய் உங்கள் இருதயத்திலே கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து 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 அதை விசுவாச அறிக்கையோடு உங்கள் இருதயத்திலே விசுவாசித்து அவைகளை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நிச்சயமாகவே இந்த கூட்டங்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் தொடர்ந்து பெரிய அற்புதமும் அதிசயமான காரியங்களை நம்ம தேசங்களிலே செய்து முடிப்பார்.